வரணும். யாரு காலையும் நம்ம நிக்க கூடாது. நம்மளா போராடி நம்ம பிள்ளைங்களை நம்ம காப்பாற்றணும். நம்ம வியாபாரம் பண்ணாதான் சாப்பாடு சொல்ற அளவுக்கு அவங்க நிலைமை இல்லை. ஒரு பொண்ணை நான் கரையேற்றணும், அதுக்காக நான் ஓடிதான் ஆகணும்.
அக்கா, உங்க சொந்த ஊரு
சொந்த ஊர் வந்து வேப்பூர்.
எப்போரா? நீங்க கல்யாணம் பண்ணிட்ட டைம்ல நினைச்சீங்களா இந்த மாதிரி வந்து வியாபாரம் பண்ணுவோம்னு?
நினைக்கல.
எதனால இந்த வியாபாரத்துக்கு வந்தீங்க?
வீட்டுக்காரர் இறந்ததால இந்த வியாபாரத்துக்கு வந்தோம்.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
3 பசங்க
ஏன் சொந்த பந்தம்லாம் இல்லையா? வீட்டுல வசதியா இல்லையா?
இருக்காங்க. இருந்தாலும் அவங்கவுங்க வேலையை தானே அவங்கவுங்க பார்ப்பாங்க. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ற அளவுலாம் நம்மளுக்கு யாரும் பண்ணல.
பசங்க என்ன படிக்கிறாங்க?
பசங்க 2 பசங்களும் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆ,
ஒரு பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்கு. ஒரே பொண்ணு தான், 2 பையன் ஒரு பொண்ணு.
இந்த வருமானம் உங்களுக்கு போதுமானதா இருக்கா?
வாடகை வீடு தான் இருந்தாலும் அப்படியே ஒரு நேரம் பழம் கிடைக்குது கிடைக்கல இப்படியோ அடிச்சு பிடிச்சி இந்த பொழப்பு ஓட்டிட்டு இருக்கிறோம்.
ஓ, பசங்க என்ன சொல்றாங்க?
பசங்களும் இந்த இன்னொரு வண்டி எங்க கேகே நகர்ல போட்டிருக்கோம்.
ம்,
அந்த ஒரு வண்டி அவங்க 2 பேரும் பார்த்துக்குவாங்க, இது நான் பார்த்துக்குவேன்.
ஓகே. இது போதுமான வருமானம் கிடைக்குதா உங்களுக்கு?
ஓரளவு ஏதோ போதும் போயிட்டு இருக்கு.
ஆ, இந்த ஆட்டோவை நீங்களே ஓட்டிட்டு வந்துடுவீங்களா?
ஆஹா, பசங்க தான் ஓட்டுவாங்க.
கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்களா?
நான் கொடுத்துட்டு போயிடுவேன்.
எத்தனை மணிக்கு கடை திறப்பீங்க? எத்தனை மணி வரைக்கும் மூடுவீங்க?
காலையில 10 மணிக்கு மார்க்கெட்டுக்கு போவோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 12 மணி இப்படி ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து கடை போட 1 மணி 2 மணி ஆயிடும்.
ஓ, நினைச்சீங்களாக்கா எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்வோம்னு?
நினைக்கல, தற்செயலானதுதான் இது.
உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்களா? வருவாங்களா? என்ன சொல்லுவாங்க?
ரெகுலர் கஸ்டமர்ல நிறைய பேர் இருக்காங்க.
ஆ, என்ன சொல்லுவாங்க அவங்களாம்?
என்ன சொல்லுவாங்க, பரவாயில்ல நீங்க நல்லா ஃப்ரூட்ஸா போடுறீங்க, நல்லா நல்ல பொருளா போடுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நான் போடுறதெல்லாம் சீசன் பழம் தான். சீசன் இதுதான் பழம் தான் போடுவேன். அந்தந்த சீசன்ல என்ன வருதோ அதை போடுவேன்.
நான் பல நாள் பார்த்துருக்கேன், பல நாள் வந்து வாங்கியிருக்கேன். எது அந்தந்த டைமில் எது எதெல்லாம் சீசன் பொருள், எது விலை கம்மியாக இருக்கும், உங்கள்கிட்ட விலை கம்மியாக இருக்கும், பொருளும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
அதுக்காக நான் ரெகுலராக பார்த்தது உண்டு. பல நாள் பார்த்துருக்கேன்.